உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 218 நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இன்றைய கேள்விகள் யாரெல்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். அதாவது ஜோதிட கேள்வி பதில் 214. ஐயா வணக்கம், விஜயகுமார், திருத்துறைப்பூண்டி. குவைத்தில் ஒரு வேலையில் இருக்கிறேன், வருமானம் குறைவு, வேறு நாடு வேறு வேலை முயற்சி செய்யலாமா? என் வாழ்க்கையில் நான் என்ன பண்ணனா நல்லா இருக்கலாம்? ஒரு நிமிடம் சொல்லுங்க ஐயா. ஒரு நிமிடம் எங்கீங்க? உங்களுக்காக ஓராயிரம் நிமிடங்கள் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆனால் சொல்லக்கூடிய விஷயங்களை தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் போனீங்கன்னா சிறப்பாக்கலாம். முதல்ல ஒரு அஸ்ட்ராலஜரை நமக்கு பிடித்தவராக இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஆசிரியரும் மாணவரும் போன்று அமர்ந்து உங்களை பற்றிய அந்த ஜாதகத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நல்லா ரிசர்ச் பண்ணக்கூடிய அஸ்ட்ராலஜரை முழுமையாக நம்பணும். முழுமையாக நம்பி செயல்படும் பொழுதுதான் அது வெற்றி நிச்சயம். அதாவது மேச லக்கணம், ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி, சரிங்களா? உங்கள் ஜாதக அடிப்படையில் 9ஆம் பாவகம் வலுவாக இருக்கு. அப்போ வெளிநாட்டு வேலை, வெளிநாடு போகணும் அப்படின்னா 9ஆம் பாவகம் நல்லா இருக்கணும். அடுத்தது ராகுனுடைய திசை, கல்ஃப் கண்ட்ரி, குவைத்தில் இருக்கிறீங்க, இது முஸ்லீம் கண்ட்ரி ட்ரை பண்ணது நல்லது தான். நீங்கள் அங்கேயே வளைகுடா நாடுகள்லேயே வேற மாறலாம். இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் 7ல் சுக்கிரன், சுக்கிரன் வந்து இன்னும் கரெக்டாக சுக்கிர புத்தி 3 இயர்ஸ் 2025-26, இதில் கல்யாணத்தை பண்ணுங்க. மனைவி வந்த யோகம்தான் ஒரு மார்க்கம் உண்டாகும். ஒரு ஆண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி இந்த பாக்கியாதிபதி உங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருக்கிறதுனால வெளிநாட்டு வேலையில் நீங்கள் இருக்கலாம். நீங்கள் இப்போதைக்கு இருக்கக்கூடிய இதில் பார்த்தீங்கன்னா கர்மச்சனின்னு சொல்லுவாங்க. ரிஷபராசிக்கு கர்மச்சனிங்கும் பொழுது பணியில் மாற்றங்கள், அதான் அந்த வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அதை நீங்கள் போய் பாருங்கள். கர்மச்சனி என்னதான் செய்யும், அதில் வேலை உங்களுக்கு வேறு பக்கம் கிடைக்கிற மாதிரி இருந்தால் மாற்றிக்கொள்ளவும் போட்டிருக்கோம், சரிங்களா? அடுத்தது ஐயா என்னோட பேர் ஆர் கணேசன், எந்த தொழிலும் எனக்கு அமையலை, வேலைக்கு போகிற ஐடியா இல்லை, எனக்கு என்ன தொழில் செஞ்சால் நல்லா இருக்கும்? இப்போதைக்கு எந்த தொழில் தொட்டாலும் நட்டத்தில் போய் கொண்டிருக்கிறது, தொழிலை பற்றி கொஞ்சம் விளக்க முடியுமா? விளக்கலாமே. என்ன தொழில் செய்யலாம்?
என்ன தொழில் அமையும்? உங்களுக்கு நான் வீடியோவே போட்டிருக்கேன் சாமி. உங்கள் லக்கணத்தை சொன்னாலே நான் வந்து என்ன தொழில் பண்ணலாம் மேசம் முதல் மீனம் வரை அப்படின்னு போட்டிருக்கேன் பாருங்கள். 22/6/1981. ஏன் உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் எந்த தொழிலுமே எனக்கு அமையலைன்னு போட்டு வேலைக்கு போகிற ஐடியா இல்லைன்ட்டீங்க. அப்போ சொந்த தொழில் அமைப்பு இருந்தால் தான் நீங்கள் அந்த மாதிரி வேலைக்கு போகிற ஐடியா இல்லாமல் இருக்கணும். ஓன் பிஸ்னஸ் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சி. 3ஆம் பாவகம், அதே மாதிரி 10ஆம் பாவகம், 6ஆம் பாவகம், இதெல்லாம் உங்களுக்கு 11ஆம் பாவகம், இதெல்லாம் நல்லா இருக்கணும். இருக்குதான்னு செக் பண்ணலாம். இருந்ததுன்னா நீங்கள் வேலைக்கே போக வேண்டியதில்லை. மேச லக்கணம் 10இல் சந்திரன் கேது. இந்த 10ஆம் பாவகம் கெட்டு போச்சு. இந்த 10ஆம் பாவாதிபதி நல்லா இருக்குது, சரிங்களா? தர்ம கர்மாதிபதி யோகம். 43 வயசு ஆச்சு உங்களுக்கு. ஆக சொந்த உங்களுக்கு லக்னாதிபதியே 2ஆம் இடத்துல. உங்களுக்கு ஏன் வந்து இப்போ தொழில் எந்த தொழிலுமே அமையலை அப்படின்னா, கேதுவும் சந்திரனும் எங்கு சேர்ந்திருந்தாலும் அந்த பாவகம் நமக்கு கெடுதலை செய்யுது. 2ஆம் இடமா இருந்துன்னு வைங்களேன், நம்ம சரியானபடி பேச முடியாது. 3ஆம் இடம்னாக்கா நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அங்கங்கே ஆக்சிலேஷன் ஆகிட்டே இருக்கும். 4ஆம் இடமா இருந்ததுன்னா வீடு வாகனங்கள் சிறப்பில்லை. 10ஆம் பாவகமாக இருந்தால் சரியான தொழில் அமையாது. நீங்கள் 7ஆம் பாவாதிபதி தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு யார் ஊக்கம் கொடுக்குறாங்கன்னா உங்கள் மனைவி தான். மனைவியினுடைய பேரில் தொழில் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு அதில் மேனேஜர் மாதிரி இருங்க, அதுதான் பெஸ்ட். என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோலாம் போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். உங்கள் ஒரு இதுக்கே வந்து நம்ம ரொம்ப நேரம் ஆகும், நிறைய தொழில்கள் இருக்குது, சரிங்களா? அது சந்திரனும் கேதும் 10ல் இருக்கிறதுனால ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக ஒரு துறையில் இறங்க முடியாது, மைண்டு ஓடாது. ஆக ஆக்சிலேஷன் மைண்ட், வேவரிங், தொழில் வகையில் வளர்பிறையும் தேய்பிறையும் மாதிரி ஒரு நிலையாக இப்போ இந்த டேபிள் சேர் தூக்கி போட்டு இப்போ உட்காந்து 23 24 வருஷமாச்சு, வேறு எதுவுமே கான்சன்ட்ரேஷன் போகலை, புரியுதுங்களா? நீங்கள் வந்து பல தொழில் வந்து பற்றி சிந்திச்சுக்கிட்டு உங்களால் வேலைக்கும் போக முடியாது, நிரந்தரமாக ஒரு இடத்துல வேலை செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு என்ன செஞ்சுருக்கேன்னா, சிறு சிறு வயசில் என்ன மாதிரி உள்ள அஸ்ட்ராலஜர்கிட்ட ஜாதகம் பார்த்துருந்தா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்களெல்லாம் வந்து மைக்ரேட் ஆகி வேறு பக்கம் போக சொல்லியிருப்போம். தர்ம கர்மாதிபதி யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க. இப்போ 44 ஆச்சு. இப்போ உங்களுக்கு எந்த வேலைக்கு வெளிநாட்டுக்கு அனுப்புறது? அதாவது வெளிநாட்டில் போய் மைக்ரேட் ஆகி மகர ராசி அங்கேயே குடியுரிமை வாங்கிட்டு அங்கே ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்க வேண்டிய ஜாதகம் இது.
வணக்கம். உறவினர் மகள் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு ஆயுர்வேத சிகிச்சை தற்சமயம் மேற்கொண்டுள்ளார். ஆயுள் பாவகம் எப்படி உள்ளது? நல்ல கேள்வி இது. ஏன்னா இம்பார்ட்டண்டான கேள்வி. டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்குறீங்க. 1/9/1964 20:52 டெல்லி. அதாவதுங்க, ஜாதக அடிப்படையில் வந்து இந்த கேன்சர் செல்ஸ் அப்படின்னு வருது இல்லையா, அதுக்கு வந்து ஒரு ஆய்வில் ராகு செவ்வாய் சேர்க்கை ப்ளஸ் லக்கணமோ சந்திரமோ தொடர்பு. இங்கே பாருங்க, ராகும் செவ்வாயும் இந்த சந்திரன் வந்து 15 டிகிரியில் இருக்குது, ராகு ப்ளஸ் செவ்வாய் சேர்க்கை. இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி அந்த திசை வரும் பாருங்க, கேதுவோட திசை. இந்த கேது வந்து இங்கேருந்து சந்திரன் தொடர்பு கேதுக்கு. அப்போது இந்த ராகு செவ்வாய் உடம்புல உள்ள நச்சுத்தன்மை, இது வந்து பார்த்திங்கன்னா பிளட் கேன்சர் கூட உங்களுக்கு இருக்கலாம். ரத்தம்னா செவ்வாய், அதோட ராகு. அப்போ ராகு செவ்வாய் சேர்ந்தாலே வந்து சந்திரனுடைய மிங்கிளானதுனால அல்லது லக்ன தொடர்பு இருந்ததுனாலே அவங்களுக்கு இந்த மாதிரி தொற்று அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போது நிறைய ட்ரீட்மெண்ட் வந்துருச்சு. ஆயுர்வேதிக் நீங்கள் நல்லா எடுக்கலாம். அன்னாசி பழத்தை சாப்பிட்டுட்டே இருக்கு. அன்னாசி பழத்தை சீவி சீவி சுடுதண்ணியில் போட்டு குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த செல்கள்லாம் அழிஞ்சிக்கிட்டே இருக்கும் முதல்ல. அதனால் அது பெஸ்ட்டு மெடிசனாக இருக்கும். கேது வந்து 9ஆம் இடத்துல இருக்குது. அடுத்தது சுக்கிர திசை. சரிங்களா? சுக்கிரன் பொதுவாக சரலக்கணத்துக்கு பாதகாதிபதி, பட் 4ஆம் இடத்துல இருக்குது. 4ஆம் இடங்கிறது சொத்துக்கள், சுகங்கள், வீடு, வாகனங்கள், அதில் பாதகம் வந்து சேரும். சரிங்களா? உயிர் ஆபத்துக்கள்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி இவங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 24/1/2025க்கு அப்புறம் ஒரு 4 மாதம் 27 நாள் கொஞ்சம் டைம் சரியில்லாமல் இருக்குது. சரிங்களா? 2025 ஜனவரி 24க்கு மேலே அப்போ மட்டும் இவங்க ஒரு 4 மாதம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறது நல்லது. அதன் பிறகு எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ஃபீஸே வாங்காமல் நான் உங்களுக்கு ப்ரிடிக்ஷன் சொல்கிறேன். சரிங்களா?
ராமன் மனசி பாலக்காடு. திருமணம் எப்பொழுது? காதல் திருமணம் கைகூடுமா? காதல் திருமணத்தை வந்து பார்த்தீங்கன்னா போன இதில் 217 கேட்டிருந்தார். காதல் திருமணம் காதல் திருமணம் 18லேருந்து 23க்குள்ளார காதலிச்சிடணும். அதுக்கு மேலே காதல்ங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேர். ஒரு 20% தான், பிலோ 30. 11/11/94 10:40. காதல் திருமணத்துக்கு 7 குடையவன் 5 குடையவனுடைய தொடர்பு இருக்கணும். சரிங்களா? லக்னாதிபதியும் 7 குடையவனும் ஒன்றா சேர்ந்து இருக்கணும். 7 5 பரிவர்த்தனை ஆகிருக்கணும். 1 2 பரிவர்த்தனை ஆயிருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. தனுசு லக்கணம், 7ஆம் பாவாதிபதி புதன். இதில் வந்து 5 குடையவன் 8இல் நீசம். பொதுவாக 5ல் கேது 5ஆம் இடம் தான் காதல் பாவகம். சரிங்களா? அது போய் 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சு நீசம் ஆயிடுது. நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகம். இந்த 7 5க்கு உண்டான கான்செப்ட் இதில் மைனஸ். 1 7 தொடர்பு இருக்குது. லக்னாதிபதியும் 7 குடையவனும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறாங்க. சரிங்களா? ஆக குரு திசையில் சந்திர புத்தி. அதாவது இவருக்கு இப்போ வயசு 30 வயசு கிட்ட இருக்கும்போது 1 7 இவருக்கு தொடர்புல இருக்குது. லக்னாதிபதி 7 குடையவன் தொடர்பு வந்தோன்னா இவர் தான் டிசைட் பண்ணணும் வரக்கூடிய பெண்ணை. ஆக சான்சஸ் இருக்குது. இந்த வயசுக்கு மேலே சாத்தியமாங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா காதல் என்பது டீனேஜில் ஆரம்பிக்கிறது, பள்ளி பருவத்திலிருந்து கல்லூரி பருவம் வரைக்கும். வேலை செய்யக்கூடியவர்கள் ஒரு சில இடங்களில் 25க்கு மேலே 28 வயசுக்குள்ளார லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த 30க்கு கிடக்கும்பொழுது அந்த கான்செப்ட் வந்து மாறும். வணக்கம் ஐயா, எந்த ஒரு முடிவையும் எடுக்க குழப்பம் ஏற்படுகிறதே ஏன்? சதீஷ், 5ஆம் பாவகம் கெட்டிருக்கும் அல்லது குழப்பமான ராசிகள் இருக்கு. மீனம் இந்த மாதிரி அந்த முடிவெடுக்க முடியாது தனக்காக. உபய ராசிகள் தனக்கென்ன முடிவெடுக்க மாட்டாங்க. மீனம், மிதனம், கன்னி, தனுசு இந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். செக் பண்ணுவோம். 5ஆம் பாவகத்தில் கெட்ட கோள்கள், சந்திரனோட தொடர்பு, பார்வை இதெல்லாம் இருந்ததுன்னா எந்த முடிவும் எடுக்க முடியாது.
அதெல்லாம் டீம் வச்சுக்கணும். டீம் வந்து முடிவெடுக்கிறதுக்காக வேண்டி ஒரு டீம், நல்ல டீமாக, குட் டீமாக வந்து வச்சுக்கோங்க. எதாக இருந்தாலும் அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருங்க, அவங்க அழகாக உங்களுக்கு சஜஷன் கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஐந்தாம் பாவகம் அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தில் கரெக்டாக இத்தனை கோள்கள் சந்திரனோட சேர்ந்து இருக்கலாமா? சந்திரன் கெட்டு போச்சு. இந்த சந்திரன் தான் மனோகாரகன். இந்த மனோகாரகனோட சூரியன் சந்திரன் அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கிறார். முடிவு எடுக்க முடியாது, இத்தனை கோள்களுடைய குழப்பம். என்ன ஒன்று, உங்களுக்கு லக்னாதிபதி திசை வருது. எதையாவது ஒன்றை தெளிவாக முடிவு எடுத்தாச்சுன்னா மறுபடியும் குழப்பிக்காதீங்க. ஏன்னா லக்னாதிபதி பலம், லக்னாதிபதியே உங்களுக்கு பலம் பெற்றிருக்கு. அந்த திசை நடக்கிறதுனால ஒரு டீம் வச்சுங்க. நான் இதை பண்ணலான் இருக்கேன், செய்யலாமா வேண்டாம், நீங்களா டிசைட் பண்ணாதீங்க. புரியுதுங்களா? ஒரு டூ வீலர் வாங்கணும் அப்படின்னா இன்றைக்கி எது பெஸ்ட்டுன்னு சொல்லி நண்பர்கள்ட்ட கேட்டு, அந்த டீம்கிட்ட கேட்டு, அது அவங்க ப்ரிப்பேர் பண்ணி என்ன கலர் எடுக்கிறீங்களோ அதை எடுத்துக்கங்க. நீங்களாக வந்து போனீங்கன்னா டோட்டலாக குழப்பிட்டு தான் இருப்பீங்க. இல்லைன்னா ஒரு டைம் வாங்க, உங்கள் ஜாதகத்துக்கு ஒரு தெளிவான கைட்லைன் பண்ணுறேன். சரிங்களா? எந்த ஊர் உங்களுக்கு? ஊர் போடலை. GS லா இந்தியா. சார், என் நேம் பரணி பிரியா, பிறந்தது டெல்லி. டெல்லி பையன் வந்து என்னது Prithviraj, right. Born Tirunelveli, okay. எங்களுக்கு ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, என்ன பண்ணுறது சார்? காதல் திருமணம், லவ் மேரேஜ் வெசல்ஸ் ரஜ்ஜுங்கிற வீடியோவை பார்த்துருக்குறீங்க. அதில் தான் நான் என்ன விளக்கம் சொல்லியிருக்கேன், அதையே பண்ணுங்க சாமி. இதில் நம்ம வந்து புதுசாக சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. காதல் திருமணத்துக்கு உண்டான அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கா அப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணிடுங்க. அப்போ ஏன்னா நம்ம பொது வெளியில் வந்து ஒரு லாவை வந்து உடைச்சி சொல்கிறோம் அப்படின்னா அதில் அனுபவம் இருந்தால் சொல்லணும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் தான் சொல்லியிருக்கேன். 1960 பிறந்த ஒரு கப்பிள்ஸே வந்து நான் எங்களுக்கெல்லாம் ரச்சி பொருத்தம் இல்லைங்க, கல்யாணம் பண்ணி நல்லா தாங்க இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அது எனக்கு என்ன, அந்த செய்தியை உள்வாங்கி உங்களை மாதிரி காதலர்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன்னா உங்கள் மனசு எவ்வளோ தைரியமாக இருக்கும். 14/9/2003 டெல்லி. லவ் மேரேஜுக்குன்னு உண்டான அமைப்பு இருக்கா? இப்போ தான் நான் சொன்னேன் லவ் மேரேஜுக்கு உண்டான அந்த கான்செப்ட் 7 5 1 7. சரிங்களா?
இப்போ மிதுன லக்கணம், 7ஆம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்றா சேர்ந்துருச்சு, அவ்வளோதானே. உங்கள் லக்னாதிபதியும் 1 7, 1னா லக்கணம், 7னா உங்களுடைய கணவன். 1 7 இங்கே ஒன்றா சேர்ந்து இங்கே இருக்கும்போது தைரியமாக நீ கல்யாணம் பண்ண வேண்டியதானே, இப்போ மேரேஜ் பண்ண வேண்டியதானே. நீங்கள் எதுக்கு ரச்சி பொருத்தம் பார்க்குறீங்க? நான் சொல்கிறேன் ஒரு லா, அதாவது ஒரு லாஜிக், ஜோதிட விதி தான். லக்னாதிபதியும் 7 குடையவனும் ஒன்றாக சேர்ந்து விட்டால் அவர் தனக்கு வரக்கூடிய கணவனை அவரே தேர்ந்தெடுத்து கொள்வார். இதானே விதி. அப்போ அதுக்கு போய் ஜாதி பார்த்துட்டு அல்லது பொருத்தம் பார்த்துட்டு இதெல்லாம் இருந்தீங்கன்னா என்னாகும்? அது சிக்கல் தான். கல்யாணத்தை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க, உங்கள் உயிருக்கு ஆபத்து வராது. சரிங்களா? அடுத்தது கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் ஹாரோஸ்கோப். அதை பார்த்துட்டு, நான் மதுரையில் பிறந்தேன், எனது ஜாதகத்தில் குரு சனி இணைவு மீனத்தில் உள்ளது, ஆனால் ஆன்லைனில் மேசத்தில் சனி சுக்கிரன் உள்ளது, இது எப்படின்னு தெரியல, கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்க. மேலும் எனது தொழில் மற்றும் வாழ்க்கை பற்றி சொல்லுங்க சார், ஒரு உதாரண ஜாதகமே போடுங்க அப்படிங்கிறார். அதாவதுங்க, மதுரையில் நீங்கள் பிறந்தீங்க இல்லையா, மதுரையில் பின்பற்றி வரக்கூடிய பஞ்சாங்கம்ங்கிறது வாக்கிய கணிதம். தென் மாவட்டம், டெல்டா பிரதேசம், வட மாவட்டங்கள் அனைத்துமே அந்த வாக்கிய கணித பஞ்சாங்கத்தை தான் பிரதானமாக எடுப்பார்கள். மேற்கு மண்டலம் மட்டுமே தான் திருக்கணித பஞ்சாங்கத்தால் பார்க்கப்படுகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி கோள்களின் நகர்வுகள் வாக்கியப்படி உண்டானதுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அதனால தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா 30ஆம் தேதி, இப்போ குரு பெயர்ச்சி அப்படின்னா உங்களுக்கு ஏப்ரல் 30ஆம் தேதி அப்படின்னா ஒரு பஞ்சாங்கத்தில் 26ன்னு இருக்கும். அந்த 30க்கும் 26க்கும் இடையில பிறந்த குழந்தைக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். ஒரு சிலர் வாக்கிய கணிதத்தில் அதுக்கு மேசத்துக்கு வந்துடுது, திருக்கணிதத்துக்கு இது மீனத்துக்கு வந்துடுது. ரைட். இப்போ இதில் எப்படி ஆச்சுன்னு பார்ப்போம். குரு சனி இணைவு மீனத்தில் உள்ளது. ஆன்லைன் ஒன்று கிடையாது சாமி, சாஃப்ட்வேர் அவ்வளோதான். அந்த சாஃப்ட்வேர் வந்து அயனாம்சம் எதை ஃபாலோ பண்ணுதுன்னு பார்க்கணும். சரிங்களா? 4/6/98, 21/20, மதுரை. இது திருக்கணிதம். சரிங்களா? திருக்கணிதத்தில் நாம் கணிக்கும் பொழுது இந்த ஜாதக அடிப்படையில் மேசத்தில் சனி சுக்கிரன் உள்ளது, மேசத்தில் தான் இருக்குது.
அவங்க ஜாதகத்தில் குரு சனியும் ஒன்றா சேர்ந்துருக்கும். இந்த மேசத்துக்குள்ளார இங்கே வந்தாச்சு. இது என்ன செய்யணும்னா, வாக்கிய கணித பஞ்சாங்கத்துப்படி பார்த்தீங்கன்னா இந்த பாவக சக்கரத்தில் உள்ளது மாதிரி சனி சுக்கிரன் இங்கே இருக்கும். எத்தனை டிகிரியில் இருக்குது சனி? 5 டிகிரி ஆச்சு அங்கே போய். ஆக இது திருக்கணிதத்தினுடைய கிரக அடைவுகள். அதனால் வாக்கியத்தில் நீங்கள் பார்த்துருக்கீங்க, எதை எடுத்துக்கலாம்னு என்னை கேட்காதீங்க. ஏன்னா காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுங்கிற மாதிரி அந்தந்த ஊரில் உள்ள ஜோதிடர்கள் அதுவே பிரதானமாக சொல்லுவாங்க. பலன் எப்படி வருது, எதை வச்சு பலன் நடக்குதுன்னு பாருங்கள். அது நீங்கள் வந்து என்ன மாதிரி அந்த திருக்கணிதத்தில் உள்ளவங்கள்ட்ட ஜாதகம் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். வழிகாட்டும் கலங்கரை விளக்கம் குருஜி அவர்களுக்கு. தொழில் பற்றி சாரம் விளக்கம் மிக அருமை. லக்னாதிபதி 6 சரம், கர்மாதிபதி 8 பாக்கியம், ஆட்சி, குரு பார்வைகள், வக்கரங்கள், சூரியன் பிளஸ் சந்திரன் பிளஸ், நன்றின்னு கொடுத்துருக்கிறார். ஐயா வந்து எப்போதுமே அந்த இவர் மாதிரி தான் பதில் அனுப்புவார். எப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நம்ம அந்த ஷார்ட் வேர்டு ஷார்ட் வேர்டு short word அது மாதிரி அவருடைய வயதிற்கு எவ்வளோ இன்னும் இளமையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் மணி ஐயா. வாழ்த்துக்கள். எனவே நேயர்களே, இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சியில் 218 பார்த்தோம். 219 மீண்டும் சந்திப்போம். என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.